திருவோடு மரம். திருவோடு மரத்தின் தாவரவியல் பெயர் மெக்சிகன் காலா பேஷ் என்பதாகும். திருவோடு மரம் பிகோனேஷியாசி குடும்பத்தை சேர்ந்தது. இதன் பூர்வீகம் தெற்கு மெக்சிகோ மற்றும் மத்திய அமெரிக்காவின் தெற்கில் உள்ள கோஸ்டாரிகா வரை உள்ள பகுதிகளாகும். இம்மரம் குளிர்ச்சி நிறைந்த ஹிமாச்சல பிரதேசத்தில் அதிகமாக காணப்படுகிறது. வட மாநிலங்களில் இம்மரத்தை திருவோடுக்காக வளர்க்கிறாங்க. தென் ஆப்பிரிக்க கண்டம் உள்ளிட்ட வெளிநாடுகளில் திருவோடு மரம் அதிகமாக காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள சில சைவ மடங்களிலும் திருவோடு மரத்தை காணலாம். திருவோடு மரம் 8 மீட்டர் உயரத்திற்கு வளரக்கூடிய ஒரு சிறு மரமாகும். இதன் காய்கள் நாகலிங்க மரத்தில் இருக்கும் காய்களை போன்று தோற்றம் கொண்டிருக்கும். அது மாங்காயை விட அளவில் பெரியதாக இருக்கும். இந்த திருவோடு இம்மரத்தின் பெரிய காயை வெட்டி காய வைத்தால் திருவோடு தயாராகிவிடும். நம் நாட்டில் துறவிகள் மட்டுமே திருவோடுகளில் உணவை உண்கின்றனர். அவர்கள் இம்மரத்தின் காயை கொண்டு தயாரித்த திருவோட்டை பயன்படுத்துவதிலும் காரணம் இருக்கிறது. ஏனெனில் இம்மரத்தின் இந்த ஓட்டில் உணவை வைப்பதால் உணவு எக்காரணத்தை கொண்டும் விரைவில் கெடாது, உடலுக்கும் உள்ளத்திற்கும் வலு கொடுக்கும். இம்மரத்தின் பூக்கள் பூத்து நறுமணத்தை வீசும். இந்த வாசனைக்கு மயங்கி சிறிய வகை வவ்வால்கள் திருவோடு மரத்தை நாடி வந்து தேனெடுத்து பூக்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவுகிறது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
இம்மலரின் அமைப்பு, அளவு, நிறம், மணம், பூக்கும் நேரம் மற்றும் தேனை கொடுக்கும் தன்மை ஆகியவற்றால் வவ்வால்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதிக நறுமணம் உள்ள தேனை கொடுப்பதால் வவ்வால்களின் கோடைக்கால தாகத்தை தீர்க்கும் தன்மை இப்பூக்களுக்கு உண்டு. பழங்கள் உடைக்க இயலாத அளவுக்கு மிகவும் கடினத்தன்மை வாய்ந்தது. இதன் சுற்றளவு சுமார் 7 முதல் 10 சென்டிமீட்டர் அளவு இருக்கும். இம்மரத்தின் பழத்திற்குள் இருக்கும் சியலாட்டோ விதைகளை குதிரையாலோ அல்லது மனிதர்களாலோ சாதாரணமாக பிரித்துவிட முடியாது. யானையை போன்ற விலங்குகளால் தான் அது முடியும். இந்த பழம் தன்னையே பாதுகாத்துக் கொள்ளும் குணாதிசயம் கொண்டது. ஏனென்றால் மற்ற மரங்களைப் போல் நிலத்தில் போட்டால் எளிதாக முளைக்காது. பழத்தில் இருக்கும் விதைகளை எளிதில் பிரிக்க முடியாது. மேலும் மரத்திலிருந்து கீழே விழும் பழங்களில் உள்ள விதைகள் ஓடுகளால் மூடப்பட்டுள்ளதால் காடுகளில் இம்மரம் பரந்து வளராமல் இருப்பதற்கு இதுவே காரணம். இதன் காய்களில் காணப்படும் புரத சத்தோடு இணைந்து லிக்கோரைஸ் இனிப்பு சுவை மிகுந்தது, உண்பதற்கும் ஏற்றது. ஹோண்டுராஸ், எல்சல்வடார் மற்றும் நிகாரகுவா போன்ற லத்தீன் அமெரிக்க நாடுகளில் செமிலாட்டே ஜிகாரோ என்ற பெயரில் உணவுப் பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் காய் மற்றும் பழங்கள் உடைக்கப்பட்டு உணவு, பானங்கள் அடைக்கும் பொருள்களில் மூடியாகவும் பயன்படுத்தப்படுகிறது. வெளிநாடுகளில் திருவோட்டின் மீது கண்ணையும் கருத்தையும் கவரும் வகையில் அழகான படங்களை வரைந்து தட்டு, கோப்பைகள் செய்து விற்று லாபம் பார்க்கின்றனர்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.